எந்திரி, வேலைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்து படுத்து தூங்கு, டைம் ஆகுதுடா.
நீ என்ன எந்திரிக்கல? நீ எந்திரியா முதல்ல.
எந்திரிக்க தான் மாஸ்டர், ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியல மாஸ்டர்.
எந்திரிக்க முடியலையா?
அப்புறம் கடைக்கு வரவங்க கடை சரியா போல, அதனால தான் நீ திறக்கல நினைச்சுக்க மாட்டாங்களா?
ஆ, ஐயோ.
நினைச்சுக்க மாட்டாங்களா?
ஆ, இந்த ஆரம்பிச்சிட்டான்ல.
இல்ல இருங்க, வாய கட்டா டேய்.
ஃபேண்டசி பேசாதீங்க.
இப்போ உன் காசை திரும்ப கொடுப்பான்.
அவங்க மாமனார் கொடுத்த காசை தொலைக்காம இருந்தானா அதுவே போதும்.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
எனக்கு கூட மார்னிங் தூக்கம் வரும், ஆனா வர்க் இருந்தா தானா எந்திரிச்சிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
இல்ல இருக்காது. எப்படி இருக்கும்? அது இருக்கிறவன் ஏன் இதை செய்ய போறான்?
ஆனா வர்க் இருந்தா தானா எந்திரிச்சிருவேன். இவர் என்ன இப்படி இருக்காரு?
ஸ்ருதி, டயர்டா இருந்தா தூக்கம் தாங்க வரும்.
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவுன்னு உனக்கு இல்ல. அந்த அறிவுல யோசி. முட்டா பையன் மாதிரி இருக்காத, முட்டா முட்டா பையல.
சரி சரி சரி.
நம்ம வீட்ல மீனா தான் மதியம் வரைக்கும் தூங்கணும். ஏன்னா அவங்க தான் அவங்களோட வேலையும் பாக்குறாங்க, வீட்டு வேலையும் பாக்குறாங்க.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப, ஆரத்திங்கிற பேர்ல ஆசிட்ட கலந்து மூஞ்சில ஊத்திட்டு போறத பத்தியா?
மீனா, உங்களுக்கு காலையில தூக்கம் வராதா?
நமக்குன்னு பொறுப்பு இருக்கும்போது எப்படிங்க தூக்கம் வரும்?
உன்னால வர்ற போறவட்டெல்லாம் அடி வாங்கணுமாடா? பண்ணாட பண்ணாட.
இ- ஐயோ
மனோஜ், எந்திரி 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 எந்திரி.
தம்பி, அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா பாத்துக்கிறேன் போய்.
நான் சொல்லிட்டு இருக்கேன்ல. டேய் டேய் டேய், என்ன பண்ண போற?
முருகா.
மாமே, உங்களை பார்க்கவே பாவமா இருக்கு. ஆமா, குரங்கு எந்த அளவுக்கு புறாண்டிடுச்சு?
தண்ணி தாண்டா உன் மேல விழுந்திருக்கு, எந்திரா.
என்ன கோவத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இருபத்தி ஏழு லட்சத்தை அப்பாவுக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கு, உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
மீனா என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் பாக்குறீங்களா அத்தை, சமைச்சிட்டு இருக்கேன்.
ஃப்ரண்டா இருக்கு.
ஷாஜகான் அடிக்க மாட்டேன். கொழுப்பு பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நியாயமா பேசணும். இது என்னது?